என்னுடைய முந்தைய மோட்டிவேஷனல் பதிவுக்கு நீங்கள் தந்த ஆதரவுக்கு மிக்க நன்றி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதை ஒரு ஜென் கதை. கேட்கலாமா? முன்னொரு காலத்தில் ஒரு ஊரில் ஒரு பெரிய மடம் ஒன்று இருந்தது. அந்த மடத்தில் துறவிகளும் ஞானிகளும் அவங்களிடம் பயிலும் மாணவர்களும் இருந்தாங்க. அந்த மாணவர்களில் ஒருவரான கிருஷ்ணா மனக்குழப்பத்துடனும் தயக்கத்துடனும் அவனுடைய குருவை பார்க்கறதுக்காக தயங்கி போய் நிற்கிறான். இவனோட நிலையை கண்ட குரு, சொல்லு கிருஷ்ணா, உனக்கு என்ன வேணும், எதுக்காக பார்க்க வந்திருக்க அப்படின்னு கேட்குறாப்புல. உடனே கிருஷ்ணா சொல்கிறான், குருவே என்னை மன்னிக்கணும், நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த ஆசிரமத்தில் இருக்கவங்க யாருமே நல்லவங்க இல்லை, எல்லாமே புறம் பேசுறவங்களாகவும் எதிர்மறை எண்ணம் உள்ளவங்களாகவும் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களை பற்றி கூட நேற்று பேசுனாங்க. எனக்கு இதெல்லாம் பார்க்கும்பொழுது எனக்கு பயமாக இருக்குது, நானும் எங்கே இவர்கள் போலவே ஒரு எதிர்மறையான எண்ணம் உள்ள ஒரு மனிதனாக மாறிடுவேனோ, ஒரு ஆன்மீகத்துக்கு என்னால் ஒரு இழுக்கு ஏற்பட்டுருமோன்னு பயமாக இருக்குது. அதனால நான் இங்கேருந்து நான் வேறு ஒரு மடத்துக்கு போகணும்னு ஆசைப்பட்றேன். அங்கே உள்ள குருமார்களாவது அங்கே உள்ள ஞானிகள் துறவிகளாவது நல்லபடியாக இருப்பாங்க நம்புகிறேன் நான். அதனால் என்னை வந்து வேறு இடத்துக்கு மாற்றி விடுங்க அப்படின்னு குருவிட கேட்குறான். குருவும் சொல்ல ரொம்ப உன்னிப்பாக கவனித்து கொண்டு சொல்கிறாரு, கிருஷ்ணா உன்னுடைய கஷ்டம் எனக்கு புரிகிறது. நீ போகிறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு காரியம் பண்ணுவியா? அதை நீ பண்ண அப்படின்னா நான் உன்னை நீ விருப்பப்பட்டபடி ஒரு நல்ல மடத்துக்கு நான் அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே கிருஷ்ணாவும் மகிழ்வுடன், கட்டாயம் குருவே, நீங்கள் ஆணையிடுங்கள், உங்களுக்காக நான் எதையும் செய்ய காத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். உடனே குரு சொல்கிறாரு, ஒன்றும் இல்லை, நீ ஒரு கரண்டியை எடுத்துக்கொண்டு அதில் நீரை ஊற்றிக்கோ, அந்த நீரில் ஒரு துளி கூட கீழே விழாமல் நீ இந்த மடத்தை சுற்றி வர வேண்டும் அப்படிங்கிறாரு. இவ்வளோதானே, கட்டாயம் குருவே அப்படின்னு இவனும் அதை கரண்டியில் நீரை எடுத்துக்கொண்டு கவனமாக அவனோட அந்த மடத்தை சுற்றி வருகிறான். அவனோட முழு கவனமும் அந்த கரண்டி மேலே தான் இருக்கிறது. அவனும் குரு சொன்னபடியே அந்த மடத்தை முழுமையாக சுற்றி வருகிறான். வந்த உடனே அவனுக்கு பெரிய மகிழ்ச்சி. ஓகே, நம்ம வந்து சுற்றி வந்துட்டோம்,
குருவும் நம்மளை வேறு மடத்துக்கு அனுப்ப போகிறாரு, அங்கே எதிர்மறை எண்ணங்கள் இல்லாத மனிதர்கள் இருப்பாங்க, அங்கே நாம்
ஆன்மீகத்தை கற்றுக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தில் அவன் இருக்கிறான். இருந்து உடனே போய் குருவை பார்க்குறாப்புல. குரு வந்து இவனை பார்த்தோன்னே மகிழ்ச்சி, நீயும் நான் சொன்ன மாதிரியே நீ நிறைவேற்றிட்ட, ஆனால் எனக்கு ஒரு கேள்வி இருக்குது அப்படிங்கிறாரு. சொல்லுங்கள் குருவே, கேளுங்க, நான் வந்து அதுக்கு சொல்கிறேன் அப்படிங்கிற குரு கேட்குறாரு. நீ இதை சுற்றி வரும்பொழுது நம்ம மடத்தில் எத்தனையோ துறவிமார்கள் இருந்திருப்பாங்க, மாணவர்கள் இருந்திருப்பாங்க, அவங்க உன்னை பற்றி எதுவும் அவதூறாக பேசலையா, இது மாதிரியா பேசலையா, என்னை பற்றி எதுவும் பேசலையா அப்படின்னு கேட்குறாரு. உடனே அதுக்கு கிருஷ்ணா சொல்கிறான், இல்லை குருவே, அதை பற்றி என் காதில் விழலை, ஏன்னா என்னோடய முழு கவனமும் இந்த கரண்டி மீதும் இந்த கரண்டியில் இருக்கிற நீர் கீழே விழக்கூடாது அப்படிங்கிற மட்டும்தான் எனக்கு முழு கவனம் இருந்ததை தவிர்த்து என்னை சுற்றி இருப்பவர் என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத நான் கவனிக்கலை அப்படிங்கிறத சொல்கிறான். உடனே குரு சொல்கிறாரு, கிருஷ்ணா, இதுதான் வாழ்க்கை, இதை கற்றுக் கொடுக்க தான் இதை சொல்லியிருந்தேன் நான். நீ இந்த மடம் இல்லை, நீ எங்கே போனாலும் நீ செய்கிற செயலுக்கு எதிர்மறையான வினையாற்றுவதற்கு சில மனிதர்கள் கட்டாயம் கூட இருப்பாங்க. நீ அவர்களை விட்டு ஓட நினைத்தால் இந்த உலகத்தில் உனக்கு ஒளிவதற்கு இடமே இருக்காது. அத்தனை இடங்களிலும் நீ செய்கிற செயலை பற்றி எதிர்மறையாக சொல்வதற்கு ஒரு கூட்டம் இல்லை சில மனிதர்கள் இருக்க தான் செய்வாங்க. உன்னுடைய கவனம் முழுக்க உன்னுடைய நீ செய்ய போகிற நல்ல செயலில் இருந்தால் அது உன்னை என்றும் பாதிக்காது இருக்கும் அப்படிங்கிற இதை தெளிவுபடுத்துகிறார். இதை பார்த்தோன்னே அவனுக்கு மிக சந்தோஷம் பண்ணி குருவுக்கு வணக்கத்தை தெரிவித்து கொண்டு, என்னுடைய அறியாமையை நீங்கள் போக்கிட்டீங்க குருவே, நான் இனி என்னுடைய செயலில் மட்டுமே நான் கவனம் செலுத்துவேன். என்னை பற்றி எதிர்மறையாக உன்னால் இது முடியாது, உன்னால் செய்ய இயலாது அப்படின்னு சொல்கிற யாரையுமே அந்த செயல்களை, அந்த சொற்களை நான் வந்து பொருட்படுத்தாமல் நான் முன்னோக்கி செல்வேன், என்னுடைய வெற்றி நோக்கி முன்னோக்கி செல்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் தன்னுடைய பயணத்தை தொடங்குகிறான். இந்த கதையில் கிருஷ்ணா அனுபவித்த அந்த வலியை ஒவ்வொரு நாளும் பல இடங்களில் நாமும் அனுபவித்திருப்போம். உதாரணத்துக்கு, நீ எதுக்கு இந்த காலேஜ் போகணும்னு ஆசைப்படுற, ஏன் இந்த வேலைக்கே நீ முயற்சி பண்ணுற, கிடைச்சி இதை பண்ணக்கூடாதா, ஏன் நீ இந்த கார் வாங்கணும்னு ஆசைப்படுற, ஏன் கார் இல்லாமல் வாழ முடியாது, எதுக்கு நீ சொந்த வீடு போகணும்னு ஆசைப்படுற, ஏன் வாடகை வீட்டில் உன்னால் வாழ்க்கை ஓட்ட முடியாத, ஏன் இருக்கிறத வச்சு திருப்தியாக வாழ முடியாது, ஏன் பெருசு பெருசாக நீ யோசிக்கிற அப்படின்னு நம்மளுடைய கனவுகளை உடைப்பதற்காக நிறைய எதிர்மறையான சொற்கள் நம் காதில் அன்றாடம் விழுவது உண்டு. எதிர்மறையான வார்த்தையை சொல்கிறவங்க கெட்டவங்க அப்படின்னு கிடையாது. அவங்க அக்கறைங்க பேரில் இல்லை நமக்கு ஒரு நல்லது தான் செய்கிறோம் அப்படிங்கிற பேரில் அவங்களோட எண்ணங்களை நம்ம மேலே திணிக்க பார்ப்பார்கள். உங்களுடைய கவனத்தில் உங்கள் மீது நீங்கள் நம்பிக்கை வைத்து முன்னோக்கி சென்றால் உங்களுடைய எண்ணம் செயல் வடிவம் பெறும். வாழ்க்கையில் என்றைக்குமே நீங்கள் உங்களை மட்டும் நம்பினீங்கன்னா இந்த அப்பாவி மனிதர்களிலிருந்து வரக்கூடிய வார்த்தை வெறும் வார்த்தையாக மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். என்றைக்குமே உங்களுடைய எண்ணங்களை, உங்களுடைய கனவுகளை மற்றவர்களுக்கு புரிய வைக்க நினைக்காதீங்க. செய்து காமிங்கள். சொல்லை விட செயலுக்கு தான் சத்தம் அதிகம். உங்களுடைய பலம் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். உங்களுடைய ஆழ் மனதுக்கு மட்டும்தான் தெரியும். உங்களை சுற்றி இருப்பவர்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை. அதை அவர்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்தணும் என்றும் அவசியம் இல்லை. ஒரு மனிதனுடைய வெற்றிக்கு மிக தடையாக இருப்பது அவனிடம் தோன்றும் எதிர்மறையான எண்ணங்கள் தான். உங்களை நோக்கி வரும் விமர்சனங்களை ஏற்க கற்றுக்கொள்ளுங்கள். ஆனால் அதற்கு எதிர்மறையாற்றாதீர்கள். நீங்கள் எப்பொழுது உங்களை நோக்கி வரும் விமர்சனத்துக்கு நீங்கள் எதிர்மறையாற்றி நியாயப்படுத்த முனைகிறீர்களோ அப்பொழுதே உங்களுடைய திறன் மட்டுப்படுத்தப்படும். அடுத்தவர்கள் வாயிலிருந்து வரும் வார்த்தை உங்கள் கட்டுப்பாட்டிலே இல்லை. உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லாத ஒரு விஷயத்தை எண்ணி நீங்கள் வருத்தம் கொள்வதில் அர்த்தமே இல்லை. என்றும் உங்கள் மனதை, உங்கள் எண்ணத்தை தூய்மையாக வைத்துக்கொள்ளும். உங்களுக்கு பிடித்தமான செயலில் முதலிடம் பெறுவதல்ல வெற்றி, முயற்சிப்பதே வெற்றிதான். இந்த வாழ்க்கை என்பது ஒரு முறைதான். நாம் துளைத்த ஒவ்வொரு நொடியும் திரும்ப கோடி கொடுத்தாலும் கிடைக்காது. பிறருடைய எதிர்மறையான வார்த்தைகளையும் பிறருடைய விமர்சனங்களுக்கும் நீங்கள் செவிசாய்க்க ஆரம்பித்தால் உங்களுடைய நிம்மதி உங்களை விட்டு தொலைந்துவிடும்.
இருக்கும் இடத்தில் எத்தனை இரைச்சல் வந்தாலும் சரி, எத்தனை எதிர்மறையான சொற்கள் வந்தாலும் சரி, அதை காதில் வாங்கி காதோடு முடித்து கொண்டால் மகிழ்ச்சி என்றும் உங்களுடன் இருக்கும். மிக முக்கியமான விஷயம், எப்பொழுதும் உங்களை பிறருடன் ஒப்பீடு செய்யாதீர்கள். இவன் கூட படித்தவன் பெரிய ஆளாயிட்டான், அவன் காரு வாங்கிட்டான், அவன் மாதம் 1 லட்சம் சம்பாதிக்கிறான், இவன் சொந்த வீடு வாங்கிட்டான் அப்படின்னு ஃபீல் பண்ணாதீங்க. அவங்கெல்லாம் கட்டியது குடிசை, நீங்கள் கட்டி கொண்டிருப்பது மாளிகை என்பதை மனதில் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஜீவன். நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் பகிர்ந்து கொள்ளுங்கள்.